ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு கொரோனா காலம் போல இ-பாஸ் வழிகாட்டு முறை ஓரிரு நாட்களில் வெளியிடப்பட இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பாஸ்கர், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்களை களைவதற்குண்டான இ-பாஸ் நடைமுறைத்தான் தமிழக அரசு ஓரிரு நாளில் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட உள்ளது. அதன்படி பார்க்கும்போது உதகை மற்றும் கொடைக்கானல் செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு மே 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் வழங்கக்கூடிய நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்று நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகள்ல நீதிபதிகள் இதற்கான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பல்வேறு துறைகள் இணைந்து இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதாவது தலைமைச் செயலாளருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் வருவாய்த்துறை மூலமாகத்தான் சுற்றுலா, வனத்துறை, காவல்துறை, போக்குவரத்து துறை, மாவட்ட நிர்வாகம் இவையெல்லாம் இணைந்து ஒருங்கிணைந்த இ-பாஸ் நடைமுறைகளை கொண்டு வர உள்ளது. அதற்கான ஆலோசனையும் மேற்கொண்டு வருகிறது. 20,000 வாகனங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த இ-பாஸ் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக அது வாய்ப்பாக வழங்கப்படும். இதன் காரணமாக சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகள் எந்த மாவட்டத்திலிருந்து எங்கிருந்து செல்கிறார்கள் என்ற தகவல்கள், எத்தனை பெரியவர்கள், குழந்தைகள் உள்ளிட்ட விவரங்களை எல்லாம் அந்த இ-பாஸ் மூலமாக பதிவு செய்யப்பட வேண்டும். எந்த வாகனத்தில் செல்கிறார்கள், எந்த இடத்தில் தங்குகிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் அந்த இ-பாஸ்ல கேட்கப்படும். இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடப்படும். அதற்கான அந்த விண்ணப்பத்தை முழுமையாக பூர்த்தி செய்து ஆன்லைன்ல அப்ளை செய்யும் பட்சத்துல அதற்கான இ-பாஸ் வழங்கப்படும். அதை பிரிண்ட் அவுட்டாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய வாகனங்களையோ அல்லது சுற்றுலா வாகனங்களையோ அதை ஒட்டிவிட்டு உடனடியாக அந்த உதகை மற்றும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்லலாம். இதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த வழிகாட்டு நெறிமுறையின் அடிப்படையில் தான் இந்த சுற்றுலா பயணிகள் அங்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் வழங்கப்படும். ஒரே நேரத்தில் பல்வேறு சுற்றுலா பயணிகள் குவியும் பட்சத்துல அங்கு வாகன நெரிசல், தங்குமிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடிநீர் தட்டுப்பாடு இவற்றையெல்லாம் களைவதற்குண்டான நடைமுறையாகவே, சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் நடைமுறையாகவே இந்த இ-பாஸ் நடைமுறை என்பது அமுல்படுத்தப்படுகிறது. மே 7ஆம் தேதிக்குள் அதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட அடிப்படையில் தமிழக அரசு இ-பாஸ் நடைமுறைப்படுத்துவதற்குண்டான நடைமுறையை தொடங்கி இருக்கிறது. ஓரிரு நாளில் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும். அதை அடிப்படையாக கொண்டு சுற்றுலா பயணிகள் அதை பெற்றுக்கொண்டு உதகை மற்றும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகளை தமிழக அரசு ஏற்படுத்தி தர உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.